செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் 9 வாரம் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபடும் போது சொந்த வீட்டு கனவு நிறைவேற தானா வழி பிறக்கும். நிலம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுமே நீங்கும். இந்த வெற்றிலை தீபம் ஏற்றதால அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடி வரும். இந்த வெற்றிலை தீபம் எப்படி முறையாக ஏற்றுறது அப்படின்னா, ஒரு மணப்பலகையில் சட்கோண கோலம் போட்டு சடாட்சர மந்திரத்தை அதில் எழுதிக்கோங்க. அதற்கு மேலே 6 வெற்றிலைகளை காம்பு கிள்ளி எடுத்து சுத்தம் பண்ணி வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த காம்புகளை கீழே போட்டுறாதீங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி வேல் தீபம் இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா 6 அகல் எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் இல்லையாட்டி நெய் ஊற்றி திரி போட்டு நம்ம ஆல்ரெடி அந்த வெற்றிலையோட காம்புகளை எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த காம்பை எல்லா தீபத்துலேயும் ஒன்று ஒன்று நீங்கள் போட்டுறணும். போட்டுட்டு விளக்கேற்றி வச்சுக்கோங்க. அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் ஏதாவது உங்களால் முடிஞ்சது ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் இந்த மாதிரி பாடல்கள் நீங்கள் பாராயணம் பண்ணி முருகப்பெருமான மனதார நினச்சி வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் எல்லாமே முருகப்பெருமான் அந்த 9 வாரம் முடிகிறங்குள்ள உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். இது நிதர்சனமான உண்மை. அந்த செவ்வாய் ஓரை நேரம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு ஓரை நேரம் இருக்கும். ஒரு நாளில் 24 மணி நேரம் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு ஓரை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சூரிய உரை, திங்கக்கிழமை சந்திர உரை, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரை, புதன்கிழமை புதன் உரை, வியாழக்கிழமை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா குரு உரை, வெள்ளிக்கிழமை எடுத்துட்டிங்கன்னா சுக்கிர உரை, சனிக்கிழமை எடுத்துட்டிங்கன்னா சனி உரை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு ஓரை நேரம் இருக்குது. அந்த ஓரை நேரத்தில் நம்ம என்ன விளக்கு ஏற்றி அந்தந்த ஓரை நேரத்திற்குரிய இறைவனை வழிபடும் போது எந்த ஒரு கிரக தோஷங்களும் இல்லாமல் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுதுங்க. ஒவ்வொரு நாளும் எந்த நாளோ அதுக்கேற்ற ஓரை நேரத்திலிருந்து தான் அந்த நாள் ஸ்டார்ட் ஆகும். இப்போ செவ்வாய்க்கிழமை எடுத்துட்டிங்க அப்படின்னா 3 நேரத்தில் செவ்வாய் ஓரை நேரம் இருக்குது. காலையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த 3 நேரமே செவ்வாய் ஓரை நேரம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் 3 3 நேரத்தில் அந்த ஓரை நேரம் வரும். அதை பார்த்து நம்ம வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். 1க்கு 2 வாட்டி கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியராக புரியும். உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சிவாய் நம்ம வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும்.